சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பென்ஷன் வாங்குவோருக்கு சூப்பர் வசதி, வீட்டு வாசலுக்கே வரும் சேவை யூஸ் பண்ணிக்கோங்க. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்தியாவில் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு ஒரு புதிய சேவையை இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கி, அதாவது IPPB மற்றும் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு, அதாவது EPFO இணைந்து அறிமுகப்படுத்தியுள்ளன. இதன் மூலம் ஓய்வூதியதாரர்கள் இனி தங்கள் வீட்டிலிருந்தே டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ்களை, அதாவது DLC சமர்ப்பிக்கலாம். இதற்காக வங்கி அல்லது PF அலுவலகங்களுக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சேவைக்கு ஓய்வூதியதாரர்களிடம் எந்த கட்டணமும் வசூலிக்கப்படாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சான்றிதழ் வழங்குவதற்கான முழு செலவையும் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பே ஏற்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய திட்டத்தின் கீழ் இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கி நாடு முழுவதும் உள்ள ஓய்வூதியதாரர்களின் வீட்டிற்கே வந்து டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் சேவையை வழங்கும். இந்த சேவை முற்றிலும் இலவசமாகும். இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கியின் பரந்த அஞ்சல் வலையமைப்பு, இதில் 1.65 லட்சத்திற்கும் அதிகமான அஞ்சல் அலுவலகங்கள் மற்றும் 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட அஞ்சல் ஊழியர்கள் உள்ளனர். இந்த சேவையை வழங்குவதில் முக்கிய பங்கு வகிக்கும் இந்த அஞ்சல் ஊழியர்கள் தன்னிடம் உள்ள டோர்ஸ்டெப் பேங்கிங் சாதனங்களை பயன்படுத்தி கைரேகை அல்லது முக அங்கீகாரத்தின் மூலம் ஓய்வூதியதாரர்களுக்கு இந்த செயல்முறையை முடிக்க உதவுவார்கள். இந்த சேவை குறிப்பாக கிராமப்புற மற்றும் தொலைதூர பகுதிகளில் வசிக்கும் மூத்த குடிமக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. ஏனெனில் இவர்களுக்கு வங்கிகள் மற்றும் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அலுவலகங்களை அணுகுவது கடினமாக இருக்கும். இனி அவர்கள் நீண்ட தூரம் பயணிக்கவோ அல்லது நீண்ட வரிசைகளில் காத்திருக்கவோ தேவையில்லை. இது அவர்களின் நேரத்தையும் சிரமத்தையும் மிச்சப்படுத்தும். மேலும் இதுகுறித்து இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கியின் நிர்வாக இயக்குநரும் தலைமைச் செயலதிகாரியுமான RS Visweswaran கூறுகையில், இந்த ஒத்துழைப்பு வங்கி தனது நிதி மற்றும் குடிமக்கள் சேவைகளை ஒவ்வொரு வீட்டிற்கும் கொண்டு சேர்க்கும் நோக்கத்தை வலுப்படுத்துகிறது. தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்புடனான இந்த கூட்டாண்மை ஓய்வூதியம் மற்றும் நிதி சேவைகளை இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கியின் நம்பகமான அஞ்சல் வலையமைப்பு மூலம் அனைத்து குடிமக்களுக்கும் எளிதாக கிடைக்க செய்வதன் மூலம் அரசின் டிஜிட்டல் இந்தியா மற்றும் ஈஸி ஆஃப் லிவிங் தொலைநோக்கு ஆதரவளிக்கிறது அவர் குறிப்பிட்டார். இந்நிலையில் வீட்டிற்கே வந்து டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் வழங்கும் சேவை ஜீவன் பிரமான் என்ற திட்டத்தின் அடிப்படையில் செயல்படுகிறது. ஜீவன் பிரமான் என்பது ஆதார் அடிப்படையிலான பயோமெட்ரிக் சரிபார்ப்பை பயன்படுத்தி ஓய்வூதியதாரரின் ஆயுள் நிலைமையை உறுதிப்படுத்தும் ஒரு டிஜிட்டல் சான்றிதழ் ஆகும். இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கி இந்த சேவையை முதன் முதலில் 2020ஆம் ஆண்டில் அறிமுகப்படுத்தியது. அப்போது ஓய்வூதியதாரர்கள் அஞ்சல் அலுவலகத்திற்கு செல்லலாம் அல்லது தங்கள் உள்ளூர் அஞ்சல் ஊழியரை தொடர்பு கொள்ளலாம். மேலும் சரிபார்ப்பு முடிந்ததும் ஓய்வூதியதாரருக்கு ஒரு உறுதிப்படுத்தும் SMS கிடைக்கும். அடுத்த நாளிலே சான்றிதழ் ஆன்லைனில் கிடைக்கும். இந்த சேவை ஏற்கனவே குறைந்த இயக்கம் கொண்ட லட்சக்கணக்கான ஓய்வூதியதாரர்களின் நேரத்தையும் முயற்சியையும் மிச்சப்படுத்தியுள்ளது. தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்புடனான இந்த சமீபத்திய கூட்டாண்மை 1995ஆம் ஆண்டின் ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் உள்ள மில்லியன் கணக்கானவர்களுக்கு இந்த சேவையின் அணுகலை விரிவுபடுத்தும் என்று கூறப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.